அம்மா, உங்க பேர் என்ன? உங்க வீட்டில் யார் இறந்துருக்காங்க? இன்னைக்கு ஓய்வு பெற்ற நீதிபதி ஐயா உங்க வீட்டுக்கு வந்தாங்க. என்னென்ன விசாரணை உங்கள்கிட்ட பண்ணாங்க? என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க? நீங்க என்னென்ன பதில் சொன்னீங்க?
என் பேர் ரஷீதா பானு. என் கணவர் பேர் சுரேஷ். அவருக்கு நாற்பத்தஞ்சி வயசு, எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு. என் பொண்ணு சுஷ்மிதா ப்ளஸ் டூ படிக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு பதினாறு வயசு. அவர் எப்படி உங்கள் வீட்டுக்கு உங்கள் கணவர் எப்படி இறந்தாருன்னு கேட்டார். அவ இது மாதிரி ச சாரா சாராயம் குடிச்சு தான் இறந்தாருன்னு சொன்னேன். அப்புறம் எப்படி சிஸ்டம் சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சுன்னு சொன்னார். வயிறு வலி, கண் வலி இதெல்லாம் சொன்னேன். அப்புறம் சரி இது வந்து குடிப்பாரான்னா நம்ம ஆ குடிப்பாருங்கன்னு அன்னைக்கு எப்போ குடித்தாருன்னு சொன்னார். சொன்னோம். குடிச்சிட்டு வந்தார். வந்துட்டு தான் ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு எங்களை கூப்பிட்டாரு. க கால் வலிக்குது, கை வலிக்குது, அதெல்லாம் வலிக்குதுன்னு கடைசியில் கண்ணு தெரியலன்னு சொன்னாருன்னு சொன்னேன். சரின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இதுதான் இவ்வளோ விஷயத்தில் இந்த விஷயந்தான் பேசின முக்கியமான விஷயம்.
எத்தனை மணி நேரம் உங்ககிட்ட விசாரணை நடத்தினாங்க? நீங்க அவர் விசாரிக்கிறத அவர் கூட இருந்தவங்க ஏதாவது பதிவு செஞ்சாங்களா?
எழுதினார் கலெக்டராமே அவர் இப்போ ஜ சார்ஜ் எடுத்திருக்கேன்னு அவர் எழுதினார். கலெக்டர் ஜட்ஜு அவர் வந்து கே கேட்டார். ஒரு அரை மணி அரை மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு மேலே பேசியிருப்பாங்க.
அவங்க கேட்டதுலயே அஹ், என்ன கேள்வி முக்கியமான கேள்வியா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க?
அதான் எப்படி அவர் இறந்தாரு, எப்படி என்ன ச ச என்ன குடிச்சு எப்படி இறந்தாரு, நீங்கள் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார். என் வீட்டுக்காரர் இறந்த பிறகு இன்னொருத்தர் இறந்த, என் நாத்தனா பையன் இறந்தான். அவர் இறந்தோடனே மூணாவது ஒருத்தர் இறந்தார். அப்போ தான் எங்களுக்கு சந்தேகம் வந்து நாங்கள் கேஸ் கொடுத்தோம். கேஸ் கொடுத்து அதில் பிரகாரம் போஸ்ட்மார்ட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக சொன்னோம். எடுத்துகிட்டு போன அவங்களே போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு வந்து நாங்கள் என்ன ரிசல்ட்டுன்னு தெரிஞ்சால் தான் பாடி வாங்கணும்னு சொன்னோம். அப்போ அவங்க வந்து நீங்கள் அவங்க வந்து க க மெத்தானால் அதிகமாக கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவ ஏன்னா நாங்கள் பாடி வாங்க மாட்டோன்றதுனால அப்புறம் அவங்க சொல்லிட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணோடனே என்ன விஷயம்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
இறப்பு தொடர்பா வேற என்ன கேள்வி கேட்டாங்க? சாராயம் குடிச்சு தான் இறந்தாங்களா? வேற வந்து உங்க வீட்டுக்காரர் ஏற்கனவே சாராயம் குடிக்க பழக்கம் இருக்குதா? இது தொடர்பா வேற எந்த மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்டாங்கம்மா?
அதெல்லாம் கேட்டாங்க. உங்கள் வீட்டுக்காரர் ஏற்கனவே குடிப்பாரான்னா குடிப்பாருன்னு சொன்னேன். ஏற்கனவே குடிப்பார், காசு கிடைச்சா குவார்ட்டர் குடிப்பார், இல்லைன்னா இது குடிப்பாருன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். உடம்பு வலிக்காக அது வந்து குடின்றது வந்து அவர் வந்து குடிக்கணுன்றதுக்கு இல்லை. ச மூட்டை தூக்குறதுனால எல்லாருமே இது வந்து சாராயம் எப்பயுமே குடிப்பார். சாரா உடம்பு வலிக்குது, கை கால் வலிக்குதுன்னு சொல்லி குடிப்பார்.
அஹ் அவர்கள் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொன்னீங்க. அஹ் நீதிபதி ஐயா கேட்ட கேள்வி உங்களுக்கு திருப்தியா இருந்துச்சா?
இருந்துச்சு. க அவர் வந்து நாங்கள் வந்து டாஸ்மார்க் ஒழிக்கணும், சாராய கடை ஒழிக்கணும். டா சாராய கடை ஒழிக்கிறதுனால டாஸ்மார்க் இருந்தாலும் அதனாலையும் குடிப்பாங்க, அதையும் ஒழிக்கணும்னு தான் சொன்னோம்.
அதுக்கு ஐயா என்ன சொன்னாங்க? அதை நீ அதுக்கு நீங்கள் என்ன சொ அவர்கிட்ட சொன்னீங்க?
அதன் பிரகாரம் தான் நடவடிக்கை எடுக்கிறோம். இது எல்லாத்தையும் உண்மையான விஷயத்த நாங்கள் சேகரித்து இது பண்ணி அதை செய்யறதுக்காக தான் நாங்கள் செய்கிறோம். உங்களை வந்து எங்களால் ஆறுதல் படுத்த முடியாது தான், இருந்தாலும் நீங்களாவது ஆறுதல் படுத்திக்கணும். இது வந்து ஒரு விபத்துக்கு கோர விபத்து மாதிரி தான் நடந்துச்சுமான்னு சொன்னார். அதுக்காக தான் முயற்சி எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னார். செய்கிறோன்னு சொன்னார்.